எல்லாருக்கும் வணக்கம். நான் Om Prakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா சூரியன் ரொம்ப வலுவா இருக்காருங்க. அதற்கடுத்து செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வலுவா இருக்கார் பாக்கியஸ்தானத்துல. ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சிம்ம ராசி கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில மகம் 4 அட்சர பாதங்களையும், பூரம் 4 அட்சர பாதங்களையும், உத்திரம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில தொழில் ரீதியா நிறைய வந்து ஏற்றங்களை கொடுக்க போகுதுங்க. பொருளாதார ரீதியா ஃபினான்ஷியலா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் தரக்கூடிய வகையில இந்த ஜூன் மாதம் கண்டிப்பா இருக்க போகுதுங்க. அதோட மட்டும் இல்லாம நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த மாதத்துல கை கொடுக்க போது, அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய முதல் பகுதியும் சரிங்க, இரண்டாவது பகுதியும் சரிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் பகுதியில ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல 4 கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க, கூட சூரியனும் இருக்கார். ஸோ 10ஆம் இடத்துல எப்பவுமே சூரியனுக்கு திக்பலம் வலு அதிகம். அது வந்து அதே மாதிரி மாதத்துடைய இரண்டாவது பகுதியில லாபஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சியாளருங்க. பாக்கியத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இந்த மாதம் முழுக்க இருக்க போறார். ஸோ சொல்லவே தேவையில்லை, இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான ஒரு ஏற்றம் வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லப்போனா தொழில் ரீதியா நல்ல ஒரு ஏற்றங்கள். இந்த ப்ரொஃபஷனல் லைஃப்ல பொறுத்த வரைக்கும் இந்த மந்த் வந்து ரொம்ப ஒரு பெஸ்டான ஒரு மந்த் தான் உங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில பாத்தீங்கன்னா இந்த வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. குறிப்பா படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க, அதே மாதிரி ஏற்கனவே இருந்த வேலையை விட்டவங்க, இவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அவங்க மனதிற்கு பிடித்த வகையில நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த மந்த் யாரெல்லாம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு இருக்கீங்களோ அவங்க நல்ல ஒரு செய்தி காத்துட்டு இருக்கு. கொஞ்சம் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உறுதுணையா இருக்க போதுங்க. ஏற்கனவே சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். வியாபாரத்துல இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மை கண்டிப்பா சரியாகுங்க.
வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டுங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல புதன் வலுத்து உட்காந்துருக்கார், கூட சுக்கிரனும் அதற்கடுத்து சூரியனும் சேர்ந்திருக்காரு. அப்ப கண்டிப்பா வருமானம் பணம் கண்டிப்பா அதிகரிக்கும். போடுற முதலீட்டை விட ஒரு படி அதிகமான லாபத்தை தான் உங்களால பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஒரு 4-5 பேரோட சேர்ந்து கூட்டா ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் கூட இவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தாங்க இருக்க போகுது. ஸோ ஃபினான்ஷியலா பார்த்தீங்கன்னா தொழில் செய்யறவங்க நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரிங்க, அதில் வந்து கண்டிப்பா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு. நிச்சயமா வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையா தான் இந்த மாதமோட வாழ்க்கையில இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல செவ்வாய் வந்து வலுத்து உட்காந்துருக்காருங்க. சிம்மம் கண் இந்த கடகம் சிம்மம் இந்த ரெண்டு லக்னத்துக்கும் சரி ரெண்டு ராசிக்கும் சரி செவ்வாய் வந்து ஒரு முழுக்க முழுக்க யோகாதிபதி. ஸோ இவர் எங்க இருந்தாலும் அவர் நிச்சயமா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து தீரணும். அந்த வகையில பார்க்கும்போது பாக்கிய ஸ்தானத்துல செவ்வாய் வலுத்திருக்கும் போது நிச்சயமா திருமணம் ஆகி அந்த புத்திர பாக்கியம் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ, யாருக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் சார்ந்த ஒரு ஏக்கம் இருந்துட்டு இருக்கோ அந்த ஏக்கங்கள் கண்டிப்பா இப்ப தீருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்க, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா வந்து IVF IUI plan பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா எப்ப பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா இந்த டைம்ல நீங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம தந்தை தந்தை வழி உறவுகளாலையும் நல்ல ஒரு ஏற்றம் நல்ல ஒரு வருமானம் காத்துட்டு இருக்கு. தந்தையால் ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவுகளுக்கும் உங்களுக்கு நேர்ந்த அந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகுங்க. அது மட்டும் இல்லாம பூமியால் லாபம், இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, விவசாயம் செய்யறவங்க, நிலத்தின் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறவங்க, இந்த பூமியால் லாபம் கண்டிப்பா உண்டுங்க. பூமியில நீங்க போடுற எல்லா பொருட்களாலையும் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செவ்வாய் வளர்த்துட்டாவே கண்டிப்பா வந்து அந்த மாதம் அந்த குறிப்பிட்ட டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலையும் நல்ல ஒரு லாபம், அவங்களாலையும் சில அனுகூலமான பலன்கள் இந்த மாதத்துல காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுடைய பல நாள் கனவுகள் தற்போது நிஜமாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. ரொம்ப நாளா நீங்க ஏங்கி கொண்டு இருந்த ஒரு விஷயம் தற்போது கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. அதனால நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், அனுகூலமான ஒரு பலன்கள் உங்களோட வாழ்க்கையில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நடக்க போகுது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்குள்ள பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்காருங்க. இந்த 7ஆம் இடத்து சனி 7ஆம் இடத்துல இருக்கிற வரைக்குமே அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பா இருந்துதான் இருக்கும். ஸோ அப்போ சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வாழ்க்கை துணையார்கிட்ட நீங்க விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறதை கொஞ்சம் அதிகமா நீங்க பக்குவப்படுத்திக்கணும். உங்களோட மனசை நீங்க பக்குவப்படுத்திக்கிறது சிறப்புங்க. ஏன்னா இந்த 7ஆம் இடத்து சனி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி கொடுக்கும், சந்தேகங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி காதலிச்சுட்டு இருக்கிற அந்த காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த காதல் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவை ஏற்படுறது, ஒரு சண்டையை ஏற்படுத்தி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் நீங்க அவங்க என்ன சொன்னாலும் இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம ஏழாம் இடத்துடைய சனி வந்து நிலைத்த நீடித்த திருமண வாழ்க்கையை கொடுக்கும், ஆனா கொஞ்சம் பிரச்சனையும் கொடுக்கும். அது முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமணம் செய்யறதுக்கும் ஒரு உகந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. ஏன்னா சுக்கிரன் வலுவா இருக்காரு, குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய புதனும் வலுவா இருக்காரு இந்த மாதத்தை. ஸோ அப்போ கண்டிப்பா நிச்சயமா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையுங்க. ஆனா என்ன ஒண்ணு, திருமணத்திற்கு பிறகு திருமண பந்தத்துக்குள்ள போனவங்க கொஞ்சம் அதுல நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா சிறப்பா இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ அப்ப கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். பேங்க்ல வந்து நீங்க ரொம்ப நாள் லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, கேன்சல் ஆகிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த டைம்ல நீங்க லோன் அப்ளை பண்ணா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. தைரியமா நீங்க வேலைக்காக முயற்சி பண்ணுங்க. இந்த டைம் கண்டிப்பா உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ வந்து நல்லபடியா நடந்து முடிய போகுதுங்க. வீடு இல்லாதவங்களுக்கு சொந்தமா வீடு அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரேங்க. இந்த மாதத்துல வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா நீங்க செய்யலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேவரபிளான ஒரு டைம் தான் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா ராசின்னு சொல்லப்படக்கூடிய சூரியனே வலுத்து உட்காந்துருக்கும் போது நீங்க எதை எடுத்தாலும் கண்டிப்பா அதை ஜெயிப்பீங்க, சரிங்களா? தொட்டதெல்லாம் கண்டிப்பா பொண்ணாகும், எடுத்ததெல்லாம் கண்டிப்பா வெற்றி பெறும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. விருப்பப்பட்ட கல்லூரியில தேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டுங்க. அதோடு மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிட்டு படிக்கிறதுக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது ஆரோக்கியத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஏன்னா சூரியன் வலுவா இருக்கார், குருவும் வலுவா இருக்கார். அப்ப கண்டிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது உங்களுக்கு ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, டாக்டர் வந்து எதனா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னா கூட அந்த அறுவை சிகிச்சை தற்போது வேணாம், இப்போதைக்கு நிறுத்தி வைக்கலாம், நீங்க மெடிசன் கியூர் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆரோக்கியத்துல கண்டிப்பா உங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்போ ஹெல்த்தை பார்க்கும்போது கண்டிப்பா நீங்க தைரியமா இருக்கலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தைரியமா இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க, செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி வேலை செய்யறதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களோட கைகள் ஓங்க ஆரம்பிக்கும். கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சு உங்க மூத்த அதிகாரிகிட்ட நல்ல ஒரு பெயரையும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு பதவி உயர்வையும் நீங்க வந்து பெற போறீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரொம்ப நாளா ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கணும்னா பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வேலையில ஒரு இடமாற்றத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடமாற்றம் தற்போது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கடுத்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளானட்ஸ், நான் என்ன சொன்ன மாதிரி சூரியனும் செவ்வாயும் ரொம்ப வலுவா இருக்காங்க. இப்போ சூரியன் அப்படின்றவர் யார்? நீங்க தான். ஸோ அப்போ வந்து நீங்க வந்து உங்க மேல நம்பிக்கை வச்சு எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் உங்க முழு மனசை சொல்றதை கேட்டு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. அதுக்கடுத்து செவ்வாயும் வலுவா இருக்கார். அப்போ கூட பிறந்த ரத்த பந்தம் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி தாய் தந்தையோடைய அவங்க சொல்ற பேச்சை கேட்டு நீங்க நடந்தீங்கனாலும் சரிங்க, கண்டிப்பா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே வருங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. குறிப்பா நீங்க கோயிலுக்கு போறதை விட தாய் தந்தையை நல்லா பாத்துக்கோங்க. கண்டிப்பா வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் 28ஆம் தேதி விடியற்காலை 4:30 மணி முதல் ஜூன் மாதம் 30ஆம் தேதி காலை 7:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். ஸோ 8ஆம் இடத்துல மறையும் போது கூட ராகுவும் இருப்பார். அப்ப அந்த ராகு சந்திரன் சேர்க்கை பொதுவா சிறப்பில்லாத சேர்க்கை, கூட வந்து 8ஆம் இடமும் வரதுனாலையும் இந்த இடத்துல கொஞ்சம் மன ரீதியான பாதிப்புகள் இந்த நாட்கள்ல உங்களுக்கு இருக்கும். குறிப்பா இந்த மாசத்துடைய கடைசி பகுதியில. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த காலகட்டங்கள்ல மனசை தெளிவா வச்சுக்கோங்க. கொஞ்சம் வீட்டுல விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு முக்கியமான விஷயம் நீங்க செய்யாம இருக்கிறது சிறப்பு இந்த நாட்கள்ல. ஏன்னா உங்க மனசு தேவையில்லாம குழப்பத்துல இருக்கும். அதாவது இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம நீங்க வந்து சோகமா இருப்பீங்க, காரணமே இல்லாம பாத்தீங்கன்னா பயந்துட்டு இருப்பீங்க. ஏதோ எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை இப்ப போட்டு நினைச்சு மனசை குழப்பி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நாட்கள்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த காலகட்டங்கள்ல முக்கியமான விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா மனசே தெளிவில்லாம இருக்கு. அப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கும்போது கண்டிப்பா அது சரியான ஒரு முடிவா வராது. ஸோ அப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயங்களை தவிர்க்கிறது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் மாதம் 23, 24, 25ங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.